எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, ஆண் பெண்ணுக்கு அடிமையே. நல்லவர்கள் ஏன் அதிகம் துன்பப்படுகிறார்கள்? குருமார்களுக்கான ஆன்மீக பயிற்சி வகுப்பு. நல்லவர்கள் ஏன் அதிகம் துன்பப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம பெரும்பாலான மக்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்னென்னா, ஒருத்தன் ரொம்ப கெட்டது பண்ணுறான், அடிதடி பண்ணுறான், இல்லை கொலை கூட பண்ணுறான், அவன் வாழ்க்கை மட்டும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் நான் இது வரைக்கும் யாருக்கும் எந்த துன்பமும் செஞ்சதில்லை, ஈ எறும்புக்கு கூட நான் துரோகம் நினச்சதில்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் அவங்களோட வாழ்க்கை ரொம்ப துன்பகா துன்பமயமாக இருக்குது. ஆனால் வெட்டுறவன், குத்துறவன், கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், வேறு என்னென்னவோ பண்ணுறவன்லாம் நல்லா இருக்கான்னு நம்ம நினைக்கிறோம். நல்லவர்கள் ஏன் அதிகம் துன்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லவர்கள் அவங்களுக்குள்ள செஞ்ச எல்லாருமே கெட்ட காரியங்களை செய்வோம். ஆனால் நல்லவங்கன்னு அவங்களே அவங்கள நல்லவங்கன்னு நம்பிட்டுருக்காங்க. நல்லவர்கள் யாருன்னா, யார் அவர்கள் செய்ததை வெளிப்படையாக சொல்கிறாங்களோ அவங்க தான் நல்லவங்க. பெரும்பாலான மக் மக்கள் என்ன நினச்சிட்ருப்பாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தகாத செயலை செஞ்சிட்டோன்னா அதை நமக்குள்ளேயே மறைச்சி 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 குற்ற உணர்வோடவே வாழ்ந்துட்டுருப்போம். ஆனால் வெளியில் நம்மளை நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே உண்மையாக நம்ம நல்லவங்களாக இருக்க மாட்டோம். ஏதோ ஒரு தகாத செயலை செஞ்சுருப்போம், அதை நினச்சி குற்ற உணர்வோடவே வாழ்ந்துட்டுருப்போம். அந்த குற்ற உணர்வு தான் நல்லவங்கன்னு இருக்கிறவங்களோட வாழ்க்கையை ரொம்ப துன்பகரமாக மாற்றுது. ஆனால் ஒரு கெட்டவன் இருக்கான் அப்படின்னா, இல்லை சமுதாயத்தில் தகாத செயலை செய்கிறான் அப்படின்னா, அவன் வெளிப்படையாக செய்வான், அவன் உண்மையாக இருக்கான். அவன் நாலு பேர் அடிப்பான்னா நாலு பேர் அடிப்பான்னு எல்லாருக்கும் தெரியும். அவன் எந்த தகாத செயலை செஞ்சாலும் அது வெளிப்படையாக செய்யப்படுது. அவன் உண்மையாக இருக்கான், அவன் எதையுமே மறைக்கலை. அதுதான் அவன் நல்லா இருக்கிறதுக்கான காரணம். புரியுதுங்களா? அவன் எந்த செயல் செஞ்சாலும் வெளிப்படையாகவே இருப்பான். ஒருத்தரை குத் குத் ஒருத்தரை கொலை பண்ணுறான்னா கூட கொலை பண்ணுறான், அவ்வளோதான். அவன் அதை மறைச்சோ இல்லை அவனுக்குள்ள குற்ற உணர்வுகளை உருவாக்கியோ அவன் வாழ்க்கையை வாழ்கிறது கிடையாது. அவன் எதை பண்ணாலும், இப்போ ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கான், இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறான்னா எ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இன்னொரு கல்யாணம் பண்ணுவான். உங்களுக்கு புரியுதுங்களா? அவன் எதை பண்ணாலும் கெட்டதே பண்ணுவான், ஆனால் அவன் உண்மையாக இருக்கிறான்.
அதனால தான் இறைவன் அவனை நல்லபடியாக வாழ வைக்கிறான். ஆனால் நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருக்க நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு சின்ன கெட்ட விஷயம் பண்ணால் கூட அது கெட்டதாச்சே அது கெட்டதாச்சே, மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன நினைப்பாங்க, மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்சி உள்ளுக்குள்ளேயே போட்டு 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 குற்ற உணர்வோடவே வாழ்ந்து நம்ம வாழ்க்கையை துன்பகரமாக மாற்றுறோம். ஏன்னா நம்ம உண்மையானவங்க இல்லை, மற்றவங்க கண்ணுக்கு நல்லவங்க, ஆனால் நம்மளுக்கு தான் தெரியும் நம்ம உண்மையாக இல்லை என்பதை. புரியுதுங்களா? நல்லதை எல்லாத்தையும் மறைவாக செய்யுங்க, கெட்டதை எல்லாத்தையும் வெளிப்படையாக செய்யுங்க. உங்களை நல்லவங்கன்னு நம்பிட்டு இருக்காங்கல்ல, நீங்கள் உண்மையாக நல்லவங்க இல்லை, ஏதோ ஒரு தகாத செயலை செஞ்சு அதன் மூலயமா உங்கள் மனதில் குற்ற உணர்வை வச்சிட்ருக்கீங்க, அந்த பேரை காப்பாற்றுறீங்க வெளியில். நீங்கள் உண்மையாக இல்லாததின் காரணமாக இறைவன் உங்கள் வாழ்க்கையை துன்பமாக மாற்றி விடுவான். ஆனால் கெட்டது செய்கிறவன் எல்லாத்துலேயும் உண்மையாக இருப்பான். அவன் மூணு கல்யாணம் பண்ணுவான், நாலு கல்யாணம் பண்ணுவான், ஆனால் அவன் நல்லா இருப்பான். தகாத செயல்கள் தான் செய்வான், ஆனால் அவன் நல்லா இருப்பான். ஏன்னா அவன் உண்மையாக இருக்கிறான். அவன் யாரோ அது இந்த சமூகத்துக்கு தெரிகிறது. ஆனால் நல்லவங்களாக இருக்க நாம் உள்ளுக்குள்ளே ஒன்றை வச்சுட்டு குற்ற உணர்வில் வாழ்ந்துக்கிட்டு குற்றத்தோடவே இருந்து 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 நம்ம வாழ்க்கையை நாம் துன்பப்படுத்தி கொள்கிறோம் என்பதே உண்மை. அதனால் இனிமேல் நீங்கள் செய்கிற எல்லா கெட்டதையும் வெளிப்படையாக எல்லார்கிட்டையும் சொல்லிடுங்க. நீங்கள் உண்மையாக இருங்கள், அப்போ தான் உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக நட இருக்கும். மற்றவங்க கிட்டே நீங்கள் நல்லவங்கன்னு பேர் எடுத்து ஒரு யூஸும் கிடையாது. நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா இல்லையான்றது தான் இறைவனுக்கு வேணுமே தவிர, நீங்கள் நல்லவங்களாக மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு தெரியணுன்றது வந்து இங்கே கேம் கிடையாது. நீங்கள் உண்மை உள்ளவங்களாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் என்ன தகாத செயல் செஞ்சிருந்தாலும் இப்போது அதை வெளியில் சொல்லிவிடுங்க. உங்களை நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்களா, அவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க, நான் இந்த மாதிரி செயல்லாம் செஞ்சுருக்கேன், இப்படிலாம் பண்ணியிருக்கேன். உங்கள் மனைவிக்கு தெரியாத செஞ்சு செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் பெற்றோர்களுக்கு தெரியாமல் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நீங்கள் வெளியில் சொல்லிவிடுங்க. உண்மையாக இருந்துங்க. அது ரொம்ப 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 முக்கியம். அது உங்கள் வாழ்க்கையை பெரிய வாழ்க்கையாக மாற்றி விடும். நீங்கள் செஞ்ச தவற யாருக்கிட்டேயும் சொல்லாமல், ஆனால் நீங்கள் நல்லவங்கன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்களா, இல்லாத ஒன்றை அவங்க நினச்சிட்டு இருக்காங்களா, அதனால் உங்கள் வாழ்க்கை துன்பமாக மாற்றப்படும். நீங்கள் உண்மை உள்ளவராக இருக்க வேண்டும், அவ்வளோதான். நல்லது எல்லாத்தையும் மறைவாக செய்யுங்க, நல்லது எதையும் யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். ஆனால் கெட்டதை நீங்கள் வெளிப்படையாக செய்தாக வேண்டும் என்பதே இங்கே இருக்கிற பிரபஞ்ச நியதி. ஏன்னா நீங்கள் உண்மையாக இருக்கணும், புரியுதுங்களா? அதனால் இனிமேல் நீங்கள் செய்த செய்யும் கெட்டதை வெளிப்படையாக செய்யுங்க. அது என்ன அசிங்கமான விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உண்மை உள்ளவராக இருக்க வேண்டும். அதுதான் இங்கே முக்கியம். நல்லது அனைத்தையும் மறைவாக செய்யுங்க. ஏன்னா இறைவன் மறைவானவன், நன்மைகள் அனைத்தும் மறைவானது. கெட்டதெல்லாம் வெளிப்படையாக இருக்கணும். ஏன்னா மறைவானது எல்லாமே தூய்மையானதாக மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. அதனால் நல்லவங்க ஏன் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா, அவர்கள் அதிகமான குற்ற உணர்வை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவங்க கிட்ட அவங்க நல்லவங்க மாதிரி தெரியணும்னு சொல்லி வெளிப்படையாக உண்மையாக அவங்க இல்லை இந்த பிரபஞ்சத்தில். அதனால தான் அவங்க துன்பப்படுறாங்க.
ஆண் பெண்ணுக்கு அடிமையே ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்த உடனே பார்த்த உடனேயே அவனுக்கான ரசாயன மாற்றங்கள் நிகழ்ந்து அவன் ஒரு பெண்ணுக்கு அடிமை ஆயிடுவான். அவ்வளோதான். புரியுதுங்களா? ஒரு பெ ஒரு பெண் நடந்து போயிட்டுருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆண் போகிறான்னா அவனுக்கு தெரியாமலே ரசாயன மாற்றங்கள் நிகழ்ந்து அந்த பெண்ணை பார்க்கணுன்ற ஒரு உத்வேகம் அவனுக்குள்ளே உருவாயிடும். புரியுதுங்களா? ஆனால் பெண் அப்படி கிடையாது. அதனால தான் பெண்ணை கற்புக்கரசின்னு சொல்கிறோம். ஆணுக்கு கற்பெல்லாம் ரிலேட் பண்ணுறதில்ல அவ்வளோ ஒன்றும். ஆண் ஒரு பெண்ணை பார்த்த உடனே பார்க்க மட்டும் செஞ்சாலே போதும், அவனுக்கான ரசாயன மாற்றங்கள் நிகழ்ந்து அவன் அந்த பெண்ணுக்கு அடிமையாயிடுவான். நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறீங்க, லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ, அவங்கள திருமணம் செய்து கொண்டு வருகிறீர்கள், உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரீங்க. அவங்க அப்பா அம்மாவை பிரித்து அவங்க அப்பா அம்மா கிட்டே இருந்து இவ்வளோ நாள் அவங்க வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கையிலேருந்து பிரித்து உங்களை நம்பி உங்கள் வீட்டுக்கு வராங்க. நீங்கள் ஜாயின்ட் ஃபேமிலி இல்லைன்னா இண்டிவிஜுவல் ஃபேமிலியாக கூட நீங்கள் வாழ்கிறீங்கன்னு வச்சுங்களேன். அவங்கள திருமணம் செஞ்சு கொண்டு வந்துடுறீங்க. திருமணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களோட உடல் வாகு, அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, அவங்களோட உடல் அமைப்பு எல்லாமே வந்து கவரக்கூடியதாக இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய பெற்று எடுத்ததுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, சுகப்பிரசவமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆப்ரேஷனாக இருந்தாலும் சரி, அவர்கள் உடலில் பல மாறுதல்கள் நிகழும். புரியுதுங்களா? ஏன்னா அவங்க ஒரு குழந்தைய பெற்று நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தை நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை தந்திருக்கு. ஆனால் அதுக்கு அவங்க தியாகம் செஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மொத்த உடலையும் அவங்க தியாகம் செஞ்சுருப்பாங்க. நீங்களே சிந்திச்சு பாருங்கள், அவங்க மனைவி திருமணத்துக்கு முன்னாடி ரொம்ப ஒல்லியாக இருந்திருப்பாங்க, இப்போ ரொம்ப பருமனாக இருப்பாங்க. அவங்களோட அழகு முழுமையாக முழுமையாக வேறு மாதிரியான முகம் மாற்றப்பட்டிருக்கும். அவங்களோட உடல் நிலையே வேறு மாதிரி இருக்கும். ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். ஆப்ரேஷன் பண்ண இடத்துல அன்ஈஸியாக இருக்கும். அவங்களால நிறைய சாப்பிட முடியாது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்தினால, முதுகில் வலிக்கும் ரொம்ப. சேம் ப்ராப்ளம் சுகப்பிரசவம் நடந்தாலும் சில பிரச்சனைகள் இருக்குது அவங்களுக்கு. அவங்களோட உடல் அமைப்பு இப்போ நம்ம திருமணத்துக்கு முன்னாடி வேறு மாதிரி இருந்திருப்பாங்க, குழந்தை பெற்றெடுத்ததுக்கப்புறம் வேறு மாதிரி கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருந்திருப்பா இருப்பாங்க. உடல் பருமன்லேயும் சரி, உடல் உபாதைகள்லேயும் சரி, கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரே மாதிரி தான் இருப்போம். நம்ம நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாக இருப்போம். ஆனால் அவர்களோ குழந்தையை பெற்றெடுத்ததின் காரணமாக உடல் பருமனாக இருக்கும், அவர்களுடைய உடல் அங்கங்கள் அனைத்தும் மாற்றப்பட்டிருக்கும்.
புரியுதுங்களா? அவங்க நிறைய இழந்திருப்பார்கள். அவர்கள் அவங்க பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவங்க நினைக்கிறது என்னென்னா அவங்களோட அழகு தான். அது மொத்தமாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கும். அவங்க அதை திருப்பி வர்றதுக்கு என்ன பயிற்சி முயற்சி பண்ணாலும் அவங்க குழந்தைய பார்க்கணும், குழந்தைய வளர்க்கணும், குழந்தைக்கு பால் ஊட்டணும், இதுலேயே அவங்களோட வாழ்க்கை முழுவதுமாக இழந்து போயிட்டே இருக்குது. இதில் அவங்க ஒர்க்கிங் உமனாக இருந்தாங்கன்னா இன்னும் பெரிய சிரமம். காலையில் எழுந்துக்கணும், சமைக்கணும், அவங்க கு குழந்தைய குளிப்பாட்டணும், யாருக்கிட்டனா குழந்தைய விட்டுட்டு போகணும், கணவனுக்கு சாப்பாட்டு கட்டணும், அவங்க சாப்பிட்ணும், கணவனை சாப்பிட வைக்கணும், வீடை பெருக்கணும், கூட்டணும். மெய்டே இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் அவங்க கவனிக்கிறாங்கல்ல. இவ்வளோ சிரமத்துக்குள்ளாக சிரமத்துக்குள்ளே தான் ஒரு பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவள் வேலைக்கே போகலனாலும் அவள் முழுவதுமாக மாற்றப்பட்டு விட்டாள் என்பதே உண்மை. புரியுதுங்களா? ஆனால் நம்ம அப்படி எதுவும் கிடையாது. நம்ம நல்லா சாப்பிடுவோம், இருப்போம். ஆனால் அவளை நம்ம இன்னும் கேலி கிண்டலுக்கு உள்ளாக்குவோம், அவளோட உணர்வுகளை நம்ம மதிப்பளிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி மாறி இருந்தால் தான் நம்மளுக்கு தெரியும். இதில் அவளுக்கு மாதத்திற்கு மூன்று இல்லது ஐந்து நாட்கள் மாதவிடாய் பிரச்சனை வேறு. அது பிரச்சனை இல்லை. அந்த மாதவிடாய் சுழற்சியின் போது அவர்களுக்கு ஏற்படுகின்ற மூட் ஸ்விங்ஸ், அது இவ்வளோத்தையும் அவள் தாங்கணும். ஆனால் நம்ம எதுவுமே தாங்கலாம் வேணாம். நம்மளுக்கு ஒரு அழகான குழந்தை கிடைத்திருக்கும். அவள் அந்த கு அந்த குழந்தையை பெற்றெடுத்திருப்பாள். அந்த குழந்தை அந்த குடும்பத்திற்கான மகிழ்ச்சி அனைத்தையும் தரும். ஆனால் அவளுக்கான மகிழ்ச்சி மொத்தமாக தொலைஞ்சு போயிருக்கும். நம்ம என்ன தான் கேர் பண்ணாலும், என்ன தான் நம்ம அன்பான வார்த்தைகளை உதிர்த்தாலும், அவளுக்குள்ளே அவள் உருவங்கள், அவள் உடல் உறுப்புக்கள் எல்லாமே மாற்றப்பட்டதின் விளைவாய் அவளுக்குள்ளே ஸ்ட்ரெஸ் இருக்கும், கட்டாயமாக இருக்கும். அவள் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாள், செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த குழந்தைய பராமரிக்கணும், கணவனை பராமரிக்கணும். கணவன்மார்கள் நிறைய பேர் இப்போ வேலை செய்கிறீங்க, இருந்தாலும் அவங்க அவங்க பட்ட துன்பத்திற்கு ஈக்குவலாக, துன்பன்றது எப்படின்னா கம்ப்ளீட் சேஞ்ச். அது நம்மளும் அதே மாதிரி ஒரு ஆப்ரேஷன் பண்ணி நம்மளோட உடல் அமைப்புகளும் ரொம்ப அதிகமான பருமன் இல்லைன்னா ஒல்லி இல்லை நம்மளுக்கு உடல் உபாதைகள் ஏதாச்சும் நம்மளுக்கு ஏற்பட்டுச்சுன்னா தான் அந்த வலி என்னன்னு நம்மளுக்கு புரியும். புரியுதுங்களா? பெண்கள் மொத்தத்தையும் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், வெளியில் போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுப்பார் அப்போ தெரியும். உண்மையை நம்ம ஒத்துக்கணும். நம்மளை விட பெண்கள் இந்த நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சாங்கன்னா பன்மடங்கு சம்பாதிப்பாங்க. அவங்க ஈஸியாக சம்பாதிப்பாங்க. இப்போ நம்ம வெளில போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம்னு நம்ம சொல்லுறோம். ஆனால் அவங்க இந்த குடும்பத்தையே காப்பாற்றுவாங்க. நம்ம வீட்டிலே இருந்தால் கூட இந்த குடும்பத்தையே காப்பா அவ்வளோலாம் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஆக மாட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன்னு கூட சொல்ல மாட்டாங்க. நமக்கு எதுனா ஒன்றுனா துடி துடித்து போய்விடுவார்கள்.
புரியுதுங்களா? பெண் எல்லாத்தையும் கொடுத்து விட்டால் நாம் பெண்ணுக்கு அடிமையாக நம்மளே மாறு மாறிக்கலாம். நம்ம உண்மையாக பெண்ணுக்கு நம்ம அடிமை தான். அவள் இந்த பிரச்ச இந்த துன்பத்தில் இந்த ஸ்ட்ரெஸ்லலாம் இருக்கும்போது அவள் நாலு வார்த்தை அதிகமாக தான் பேசுவாள், அவன் நாலு கொஞ்சம் எரிச்சலாக தான் இருப்பாள், கொஞ்சம் வெறுப்போடு தான் இருப்பாள். ஆனால் அதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவள் அவள் திட்டுறா, என் பொண்டாட்டி எனக்கு தொல்லை பண்ணுவா, அவள் பேசிக்கிட்டே இருப்பா, அவள் இப்படி பண்ணுவா, அவள் அப்படி பண்ணுவா, இதை பண்ணுவா, அதை பண்ணுவான்னு நம்ம குறைகளையே பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அவகிட்ட எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துட்டோன்றது நம்மளுக்கு புரியவே இல்லை. நம்ம அந்த மாதிரி இருந்து பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். நம்மளோட மார்க மார்பகங்கள் பெருசாகி, நம்மளோட உடல் உறுப்புகள்லாம் பெருசாகி, ப்ளஸ் ஆப்ரேஷன் ஒன்று பண்ணி நம்ம உருவமே மாற்றப்பட்டு மாதத்துக்கு அஞ் அஞ்சு நாளோ மூணு நாளோ மாதவிடாய் சுழற்சியில் இருந்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ துன்பமாக இருக்கும். சும்மா சிந்திச்சு பாருங்களேன், அதை சிந்திச்சு பாருங்கள். அதனால் ஆண் வந்து இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. ஆண் சும்மா தான் இருக்கிறான் இப்போ வரைக்கும். அவன் சுகத்தை மட்டும் பெற்றுக்கொண்டிருக்கிறான் பெண்ணினிருந்து, அவ்வளோதான். ஒரு பெண்ணை பார்த்தோன்னா அவன் அவன் கதையே காலி. நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிட்டு பாருங்க, ஒரு பெண்ணை பார்த்தோன்னா ரசாயன மாற்றங்கள் நிகழ்ந்துவிடும். அவன் ஒரு பெண்ணுக்கு அடிமையே. அவள் கொஞ்சம் வார்த்தை அதிகமாக தான் பேசுவா, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏனால் அவள் மொத்தத்தையும் இழந்து விட்டாள். இதில் த அவங்களோட தாய் தந்தையிலன் தந்தை கிட்டேருந்து பிரித்து நம்ம கொண்டு வந்து வச்சுருப்போம். நம்ம அந்த மாதிரி இருப்போமா அப்படின்னு அப்படி இருப்போமான்னு பார்த்தா கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம அப்பா அம்மாவை விட்டுட்டு போனோம், அப்பா அம்மா காசு கொடுக்கலாம், ஆனால் அப்பா அம்மா கூடவே இருக்கணுன்றது தானே நம்மளோட நோக்கமாக இருக்கும். ஆனால் அவங்க அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சு வரணும், வந்து உங்கள் கூட இருக்கணும். அவங்களோட மொத்தமும் மாற்றப்பட்டுரும், அழகுலேருந்து சூழ சூழல்கள்லேருந்து எல்லாமே மாற்றப்பட்டுரும். அவள் குழந்தையை பெற்றெடுத்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவாள். ஆனால் நம்ம என்ன தருவோம்னு பார்த்தா ஒன்றும் தரமாட்டோம். என் பொண்டாட்டி தொல்லை பண்ணுறா, என் பொண்டாட்டி என்னை திட்டுவா, என் பொண்டாட்டி என்னை விட மாட்றா. யோசித்து பாருங்கள். அவள் கொஞ்சம் அதிகமாக தான் பேசட்டுமே, அவளுக்கு நம்ம அடங்கி தான் போகலாம். என்ன இப்போது அவள் பட்ட துன்பங்களை விட, அவகிட்ட இருக்க வெறுப்பு எரிச்சலை விட நாம் அவள் பேசுகிறத கேட்டு நம்ம அடங்கி போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லையே. புரியுதுங்களா? அவள் மொ மொத்தமாக நமக்கு கொடுத்து விட்டாள் என்பதே உண்மை. அதனால் ஆண் அப்படின்றதுனால நம்ம பெரிய விஷயம் கிடையாது. பெண்ணே ஒரு குடும்பத்திற்கு முக்கியம், பெண்ணே ஒரு குடும்பத்தை வளர்த்தெடுப்பவள். அதனால் நம்ம கற்று வச்சிட்ருக்க இந்த குப்பை அறிவெல்லாம் தூக்கி போட்டுட்டு நாம் பெண்ணுக்கு அடிமைன்றதை நம்ம ஒத்துக்கணும். நீங்கள் ஒத்துக்கலைனாலும் அது உங்கள் இஷ்டம். இவ்வளோ நான் பேசுகிறதுனால என் என் என்னோடய மனைவிக்கு நான் ரொம்ப மரியாதை கொடுத்து இருப்பேன் அப்படின்றது இல்லை, நானும் கற்றுட்டு வரேன், அவ்வளோதான். ஆனால் இதை நம்ம புரிஞ்சிக்கணும்.
பெண் என்பவள் படைப்பாளி, நம்மளால் அதெல்லாம் பண்ண முடியாது. நாம் வெறும் இன்பத்தை மட்டும் அனுபவிக்கிறோம், அவ்வளோதான். அதனால் பெண்ணின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். பெண்ணுக்கு நம்ம அடிமை தான், இயற்கையாகவே நம்ம அடிமை தான். நம்ம அடிமையாக இருக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. இதில் சில எக்ஸம்ஷன்ஸ்லாம் இருக்கும், அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம பெரும்பாலான மக்களை பற்றி தான் பேசுகிறோம், புரியுதுங்களா? குருக்களுக்கான ஆன்மீக பயிற்சி வகுப்பு, அதாவது உலக வரலாற்றிலேயே குருக்கள் தான் ஆன்மீக பயிற்சி வகு வகுப்பு எடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம குருக்களுக்கான ஆன்மீக பயிற்சி வகுப்பு எடுக்க போகிறோம். எப்போ எடுக்க போகிறோன்னா, இந்த காணொலி பா வெளியானதுலேருந்து எந்த குருமார்கள் வேணால் நம்மளை தொடர்பு கொண்டு இந்த பயிற்சி வகுப்புக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பயிற்சி வகுப்பு ஒரு மணி நேரம்தான் ஆன்லைனில். குருமார்களுக்கு என்ன பயிற்சி வகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய குருமார்கள் இருக்காங்க, அதில் நல்ல குருமார்களும் இருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சில ஸ்டாக்ஸை வந்து லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் டீலிஸ்ட் பண்ணுவாங்க. டீலிஸ்ட்னா ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து அந்த ஸ்டாக்கை வெளியில் எடுக்கிறது. அதே போல் நிறைய குருமார்கள் மக்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சிட்ருக்காங்க. சில குருமார்களுக்கு அவங்க குருனானே குரு, நான் குரு அப்படின்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்கக்கிட்ட மக்கள் வர்றதுமா போகிறதுமா இருப்பாங்க. அந்த மாதிரி மக்கள், அந்த மாதிரி குருமார்களுக்கு அவங்கள குருலேருந்து டீலிஸ்ட் பண்ணணும். அதுக்கு அவங்களுக்கு தெரியல, நம்ம குருனே இப்போ வரையும் யாரோ அவங்கக்கிட்ட சொல்லி வச்சதுனால அவங்க குருனே இப்போ வரையும் நினச்சிட்ருக்காங்க. அதை நம்ம டீலிஸ்ட் பண்ணுறோம். அவங்களுக்கு எடுத்து சொன்னால் தானே புரியும். அதனால் நீங்கள் நிறைய சீடர்கள் இதை பார்த்தீங்கன்னா, உங்கள் குரு உங்களுக்கு உண்மையான குருவாக இருந்தால் விட்டுருங்க, இல்லை குரு மாதிரியே தெரியல அப்படின்னா தயவுசெய்து அவரை ஃபோர்ஸ் பண்ணி இந்த பயிற்சி வகுப்புக்கு அனுப்புங்க. அவர் குருன்னு நினச்சிட்ருக்காரு, யாரோ அவர்கிட்ட குருன்னு சொல்லி வச்சுட்டாங்கல்ல, அதை நம்ம டீலிஸ்ட் பண்ணுவோம். குரு இல்லை அப்படின்றத அவருக்கு சொல்லி புரிய வைக்கலாம் நம்ம, புரியுதுங்களா? நிறைய மக்கள் தேவையில்லாத எதை எதையோ பண்ணி, தியானம் யோகம் அப்படின்னு எதை எதையோ பண்ணி அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அவங்க வாழ்க்கையே சிதைந்த நிலையில் இருக்கிறாங்க. அதுக்கு அந்த சிதைந்த மக்களை மாற்றி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை சொல்லி கொடுக்குற குருமார்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள மாற்றினா எல்லாருமே விடுதலை அடையலாம்ல, அவங்களுக்கு கீழே இருக்கிற எல்லாரும். அதனால் குருமார்கள் யாரும் டைரெக்டாக இந்த கிளாஸுக்கு வரப்போகிறது கிடையாது. இதை பார்க்குற சீடர்களாச்சு ஃபோர்ஸ் பண்ணி அவங்கக்கிட்ட சொல்லி அவங்கள இந்த கிளாஸுக்கு அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நீங்கள் எல்லாரும் விடுதலை அடையலாம். இது எல்லாருக்குமான, எல்லா குருமார்களுக்கான வகுப்பு கிடையாது. நல்ல குருமார்களும் இருக்கிறாங்க, மக்களை நல்வழிப்படுத்துகிற குருமார்களும் இருக்கிறாங்க. அவங்க எப்படி குரு ஆனாங்கன்னு அவங்களுக்கே தெரியாமல் இருக்கிற குருக்களுக்கு தான் இது. அட்லீஸ்ட் ஒரு அவங்க வந்து இந்த பயிற்சிக்கு வரணுன்னா என்ன கண்டிஷன்னா, ஆயிரம் பேரோட வாழ்க்கையவாச்சும் அவங்க மாற்றிருக்கணும். அதாவது நல்லா நல்லா இருந்திருப்பாங்க அந்த குருக்கிட்ட வர வரைக்கும், அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை சிரமமாக மாற்றப்பட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி குரு தான். சீடர்களுக்கு தான் இதெல்லாம் தெரியும், குருக்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வாழ்க்கையை மாற்றினதாகவே இப்போ வரைக்கும் நினச்சிட்ருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி க்ரைட்டீரியாவில் ஏதாச்சும் குரு குரு உங்ககிட்ட இருக்கார் அப்படின்னா சீடர்கள் தயவுசெய்து அவரை இந்த ஆன்மீக வகுப்புக்கு அனுப்பிச்சி வைங்க. உலக வரலாற்றிலே நம்ம தான் குருமார்களுக்கு ஆன்மீக பயிற்சி வகுப்பு எடுக்க போகிறோம். அதனால் சீடர்கள் தான் அந்த குருக்கு உதவி பண்ணி, அவர் வரமாட்டார், கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்கும், நம்ம என்ன பண்ண முடியும். அவர் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அவர் கீழே இருக்கிற ஆயிரம் பேரோ ரெண்டாயிரம் பேரோ இல்லை ஒரு லட்சம் பேரோ இல்லை பத்து லட்சம் பேரோ விடுதலை ஆகிடுவாங்கல்ல. அவரை டீலிஸ்ட் பண்ணிட்டோம், குருலேருந்து டீலிஸ்ட் பண்ணிட்டோம், நீ சாதாரண ஆள் தான்ப்பா, நீ தெரியாமல் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு அவர் புரிய வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு பத்து லட்சம் மக்களாச்சு விடுதலை அடைவாங்கல்ல. அது மட்டும் இல்லாமல் ஒரு குருனா மக்களுக்கு நல்லதை சொல்லணும். எதை எதையோ விற்கிறது, வெப்சைட்டில் ஃபோட்டோ விற்கிறது, தீர்த்தம் விற்கிறது, மோதிரம் விற்கிறது. பல சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க இறைவன் வந்து வெட்ட வெளியாக இருக்கான்னு. ஆனால் இன்னும் மக்கள் வந்து ஃபோட்டோ அவங்ககிட்டேருந்து வாங்கின்னு இருக்கீங்க. எதையோ விற்கிறது, எதையோ பொருளை விற்கிறது. எப்படி பொருளை நம்பி உங்கள் வாழ்க்கை நடத்துறீங்கன்னு எனக்கு புரியல. அவங்க விற்று தராங்க, என்ன பண்ண முடியும்? ஆனால் இதெல்லாம் மூட நம்பிக்கை இல்லையா? நீங்களே உங்களை கேட்டுங்களேன். இறைவன் சித்தர்கள்னு நீங்கள் சொல்கிறீங்க, இறைவன் வெட்ட வெளியாக இருக்கிறான், அவன் எதுவும் அது எதுவுமாக இல்லை, அதாவது உருவமாக இல்லாமல் இருக்கிறான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபோட்டோ விற்கிறாங்க, ஏதோ ஒரு உருவத்தை உங்களுக்கு காமிக்கிறாங்க, எதையோ விற்கிறாங்க ஆன்லைனில். ஒரு ஒரு வீடியோ போடும் போதும் வீடியோவில் கருத்து தானே முக்கியம். இப்போது நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் சொ உங்களுக்கு உங்களுக்கு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், தியானம், இந்த தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த தியானத்தை பற்றியான வீடியோ மட்டும்தானே இருக்கணும். டெஸ்டிமோனி எதுக்கு? யோசிச்சு பாருங்கள். டெஸ்டிமோனி எதுக்கு? யாரோ ஒருத்தர் பலன் அடைஞ்ச வார்த்தை உங்கள் உங்கள் காதில் எதுக்கு போடணும்? அதுக்கப்புறம் இந்த ஊரில் கிளாஸு, அமைஞ்சிக்கரையில் கிளாஸு, வேசார்பாடியில் கிளாஸு, இங்கெல்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க, வெளிநாட்டில் தான் கிளாஸ் எடுப்பாங்க. அதை போட்டு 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 உங்களுக்கு வீடியோ போடணும். வெறும் வீடியோ மட்டும் போடுங்களேன், அதானே கரெக்டான வேலையாக இருக்கும். மக்களை நல்வழிப்படுத்துறதுனா வெறும் வீடியோ மட்டும் போடுங்க. வீடியோ நல்லா இருந்தால் எவனா ஃபோன் பண்ணானா அவனுக்கு எதையாச்சும் சொல்லிக் கொடுங்க. கிளாஸுக்கு வர வைக்கிறதுக்கு வீடியோவா இல்லை நல்லது சொல்கிறதுக்கு வீடியோவா அப்படின்னு வீடியோ பார்க்குற நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
புரியுதுங்களா? எல்லாரும் வீடியோ போடுறாங்க. இந்த நா இந்த இந்த டேட்டில் இங்கே கிளாஸு, இந்த டேட்டில் இங்கே கிளாஸு, அந்த டேட்டில் இங்கே கிளாஸு, அதுக்கா வீடியோ போடணும்? உங்களுக்கு உங்களோட நன்மைக்கு அப்போது வீடியோ போடலையா? <laughs> யோசிச்சு பாருங்களேன். வீடியோ போடுறாங்க, நல்லதை சொல்லிட்டு போக வேண்டியதானே. கிளாஸ் எது எடுத்து என்ன பண்ண போகிறோம் நம்ம? அதான் அந்த வீடியோலேயே கன்வே பண்ணிவிடுங்களேன். அந்த வகுப்பெல்லாம் வீடியோலேயே கன்வே பண்ணிவிடுங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஆகிட போகுது? இந்த கிளாஸு அந்த கிளாஸு இங்கே கிளாஸு அங்கே கிளாஸு எடுத்தோன்னே அதுதான் டெஸ்டிமோனி. டெஸ்டிமோனி சொன்னவங்க சொ ஏதோ ஒன்று. தயவுசெய்து குருமார்களால் பாதிக்கப்பட்ட சீடர்கள் இருந்தீங்கன்னா அவங்கள இந்த பயிற்சி முகாமுக்கு அனுப்புங்க. ஃப்ரீ தான் அவங்களுக்கெல்லாம், ஃப்ரீ. நம்ம எதுவும் காசு வாங்க மாட்டோம், ஃப்ரீ. ஒரு மா ஒரு ஒரு வா ஒன் ஹவர் கிளாஸு ஃப்ரீ. அவங்கள டீலிஸ்ட் பண்ணுவோம், புரியுங்களா? டீலிஸ்ட்னால் இருக்கிறதுலேருந்து நீ இந்த மாதிரிலாம் இல்லைப்பா, நீயே தவறாக புரிஞ்சு வச்சுருக்க, இந்த மாதிரி இவ்வளோ பேரோட வாழ்க்கையை நல்லா இருந்த வாழ்க்கை இப்படி மாற்றிருக்க, இன்னும் நல்லா மாற்றிட்ட, அதனால் நீ வந்து குருன்னு உனக்கு யாரோ சொல்லிட்டாங்க, அது அப்படி கிடையாது, குருனா இப்படி தான் இருக்கணும், அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இப்படி இப்படி இருக்குது. நான் ஆன்மீகவாதி கிடையாது, நான் குருவும் கிடையாது, சரிங்களா? அதனால் அவங்கவுங்களே இதை சிந்திச்சிங்க. அதனால் யாருன்னா இந்த மாதிரியான குரு உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா சீடர்கள் தயவு செய்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, அவங்க வரமாட்டேன் வரமாட்டேன்னு தான் சொல்லுவாங்க, கொஞ்சம் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பிச்சி வைங்க. ஒரு பத்து லட்சம் பேராச்சும் விடுதலை அடையட்டும். அவன் அவனே அவனை பார்த்துப்பான், படைத்த இறைவனே அவர்களை பார்த்து கொள்வான். நீங்கள் எதை எதையோ வெப்சைட்டில் போய் வாங்கின்னு, ஃபோட்டோ வாங்கின்னு, அதை வாங்கின்னு, மோதிரம் வாங்கின்னு, தீர்த்தம் வாங்கின்னு, எதையோ வாங்கின்னு பட்டை அடிச்சுன்னு சுற்ற வேண்டியது தான் நம்ம. புரியுதுங்களா? அது நம்மளோட வேலை கிடையாது. அங்கே கிளாஸ் இங்கே கிளாஸ்னா வீடியோ போடணும். வீடியோ எதுக்கு? அந்த கருத்தை மட்டும் சொல்லணும், அவ்வளோதான். இங்கே கிளாஸுக்கெல்லாம் வீடியோ நம்ம எதுக்கு போடணும்? அது பிஸ்னஸ் தான் அப்படி பண்ணுவாங்க. பிஸ்னஸ் தான் டெஸ்டிமோனி சொல்லுவாங்க. பிஸ்னஸ் தான் வந்து இங்கே வகுப்பு இருக்குது, பேக்கிங் கிளாஸ் கற்றுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவங்க தான் ஸ்ட்ராட்டஜிக்கலாக வீடியோலாம் போடுவாங்க. மனதை கட்டுப்படுத்துறதுக்கு வீடியோ போடுவாங்க. ஆனால் ஆன்மீகவாதிகள் மனதை வளர்க்கணும், தெரியல எனக்கு. அதனால் நீங்கள் முடிஞ்சால் சீடர்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அனுப்பிச்சி வைங்க. கொஞ்சம் பேராச்சும் விடுதலை அடையட்டும். நல்லது. இறைவன் போதுமானவன்.